இன்னொரு பக்கம் சேகர் பாபு அவர்கள் வந்து இன்றைய தினம் வந்து பேட்டி கொடுக்கும்போது கூட செய்தியாளர்கள் கேட்கும்போது, நேற்றைய தினம் விஜய் அவர்கள் இந்த பரந்தூர் விசிட் பற்றி அவர் பேசியது பற்றி என்ன நினைக்கிறீங்க, அவர் என்ன அண்ணா ஹசாரேவா, என்ன உண்ணாவிரதமாக இருந்தார் அப்படின்ற மாதிரியான சில விஷயம் பேசிட்டு நேற்றைய தினம் நேற்றையே முடிஞ்சு போச்சு, இன்னைக்கு வேற ஏதாவது கேளுங்க அப்படின்ட்டு நகர்ந்துடுறாரு.
இந்த மாதிரி நண்பர் சேகர் பாபு அவர்கள் எனக்கு நல்ல நண்பர். அவர் இந்த மாதிரி தொடர்ந்து பேசணும். அவர் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த திமுக அமைச்சராகவே இப்படி பேசணும். ஏற்கனவே துரைமுருகன் பேசினார் சட்டமன்றத்தில். ஆயிரம் ரூபாய் கொடுத்தியா கொடுக்கலையான்றதான் கேள்வி. கொடுக்க முடியாது. போன தடவை போன தடவை எலெக்ஷன் வந்து கொடுத்தா இந்த தடவை எலெக்ஷன் வரல கொடுக்க முடியாது. துரைமுருகன் பேச்சுது இருக்கிறதுல senior most minister number two அவர், புரோட்டோக்காலில் நம்பர் டூ. இதே மாதிரி ஜெயலலிதா பீரியடில் யாராவது ஒரு மந்திரி பேசி தப்பிச்ச முடியுமா? ஆயிரம் ரூபாய் கொடுக்கலன்றது ஜனங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குது, கோவம் இருக்குது. வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற கதை. ஆமாம், எலெக்ஷன் வந்து கொடுத்தோம் போன தடவை, இந்த தடவை வரல, கொடுக்க மாட்டோம். இன்றைக்கி சேகர் பாபு என்ன சொல்கிறாரு? அவர் என்ன அண்ணா சார் அவன்றாரு. இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மக்களை
இன்னொரு பக்கம் கோயிலில் நிற்கிறவங்க நிற்கும்போது திருப்பதியில் போய் இருபத்தி நாலு மணி நேரம் நிற்பான், இங்கே நிற்க.
தான் இந்த மாதிரிலாம் இவங்க அதே தான் மக்களை இழிவுபடுத்தக்கூடிய பேச்சு இதெல்லாம். இவங்க விஜயை இழிவுபடுத்ததான் நினைத்து கொண்டு மக்களை இழிவுபடுத்துகிறார்கள். நல்லா பேசணும். எனக்கு தெரிஞ்சு திமுக அமைச்சரவையில் முப்பத்தி மூணு பேர் இருக்காங்களா, எல்லாரும் இப்படியே பேசணும். மக்கள் மத்தியில் இவர்களுக்கு ஆதரவு கூடும். ஆகவே நண்பர் சேகர் பாபுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மற்ற அமைச்சர்களுக்குமான வேண்டுகோள், தொடர்ந்து நீங்கள் இப்படியே பேசுங்க. துரைமுருகன் பேசினார்ல, ஆமாம் எலெக்ஷன் வந்து கொடுப்போம், இப்போ கொடுக்க முடியாது, பேசுங்க. ஓசியா அப்படின்னார்ல பொன்முடி, பேசுங்க. நீ என்ன அண்ணா சேரவா, பேசுங்க. தொடர்ந்து இப்படியே பேசுங்க. தமிழ்நாட்டு மக்கள், உங்கள் தலைவர் சொல்கிறார்ல இரநூறு சீட் உறுதின்னு, அதை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார்கள். நான் இதை வேண்டுகோளாகவே வைக்கிறேன், நீங்கள் தொடர்ந்து இப்படியே பேசுங்கள்.
இன்னொரு பக்கம் நேற்றைய தினம் நடந்த அந்த பரந்தூர் மக்களை விஜய் சந்தித்தது வந்து மக்களுக்கு என்ன மாதிரியான ஒரு இது சார், அந்த உள்ள மக்களுக்கு இல்லை பொதுவான பார்வையாளர்களுக்கு? ஏன்னா இங்கே ஒரு நெரட்டிவ் கட்டமைக்கப்படுது, மற்றவர்களால் ஒரு விமர்சிக்கப்படுது, பேசப்படுதுன்றதை தாண்டி மக்களை இதை எப்படி பார்ப்பாங்க, எப்படி பார்க்குறாங்க?
இல்லை கார்த்தி, இப்போ அந்த லோக்கல் மக்களுக்கு கடலில் தத்தளிக்கிறவனுக்கு ஒரு துரும்பு கடிச்சா கூட அதை பிடிச்சிட்டு அவன் மேலே வரணும்னு தான் பார்ப்பான். தங்களுடைய நிலங்களை காப்பாற்றிக்கொள்ள தான் அந்த மக்கள் நினைக்கிறாங்க. இது ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு பிரச்சனை. இதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இதை திமுக, அண்ணா திமுக, விஜய்னு அந்த பாலிடிக்ஸ்னு பார்க்காதீங்க.
இல்லை
அந்த மக்கள் ஆண்டாண்டு காலமாக அந்த நிலத்தோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு நாங்கள் மூணு மடங்கு மூன்றரை மடங்கு காம்பன்சேஷன் கொடுக்கணுன்னா கூட அவன் ஒத்துக்க மாட்டான். அவனை கன்வின்ஸ் பண்ணணும். அதே நேரத்தில் நமக்கு வளர்ச்சியும் தேவை. அந்த இடத்துல தான் சிக்கல் வருது. இது உலகம் பூரா இருக்க சிக்கல். சுற்றுப்புற சூழலுக்கும் வளர்ச்சிக்கும் இடையிலான இந்த மோதல்ன்றது ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய சிக்கல். மூணு மடங்கு இல்லை பத்து மடங்கு நீ வந்து காம்பன்சேஷனை கொடுக்கணும். அப்படியும் ஒத்துக்கலைன்னா அவனுக்கு வந்து கன்வின்ஸ் பண்ணணுமே ஒழிய அந்த பிரச்சனையில் போராடுற மக்களை இழிவுபடுத்துறதும், அந்த மக்களை போய் சந்திக்கிற அரசியல் கட்சி தலைவர்களை இழிவுபடுத்துறதும் ரொம்ப கேவலமான அரசியல். இன்றைக்கி விஜயை கேள்வி கேட்கக்கூடிய, விஜயை இழிவுபடுத்தக்கூடிய திமுக காரர்களும் திமுகவின் ஆதரவாளர்களும் ஒன்றை மறந்து விட்டார்கள். அவர்கள் விஜயை இழிவுபடுத்தவில்லை. அந்த ஏகனத்தூர் தான் அந்த ஊர் பேர். அந்த ஏகனாபுரம் மக்களை இழிவுபடுத்துகிறார்கள்.
ஏகனாபுரம்.
விஜயை இழிவுபடுத்துவதாக நினைத்து கொண்டு திமுகவும் திமுகவின் ஆதரவாளர்களும் பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக போராடக்கூடிய மக்களை இழிவுபடுத்துகிறார்கள். தயவுசெய்து இதை செய்யாதீர்கள். இது ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு பிரச்சனை. நீ எவ்வளோ கொடுத்தாலும் ஒருத்தன் தான் நிலத்தை விட்டு வெளியே விட்டு கொடுக்க மாட்டான். அதை மீறி தான் நம்ம அவனை கன்வின்ஸ் பண்ணணும். ஆகவே உணர்வுபூர்வமாக மனிதாபிமானத்தோட மனித இதயத்தோட அணுக வேண்டிய பிரச்சனையை கேவலமான அரசியலுக்காக, போட்டி அரசியலுக்காக, வன்மம் கொண்ட அரசியலுக்காக இன்றைய ஆளும் திமுக விஷயத்தை விஷமத்தனமாக திசை திருப்பி கொண்டிருக்கிறது. இதை அவர்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். ஏன்னா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, மண்ணிலையும் பொண்ணிலையும் கை வச்ச எந்த அரசும் தப்பி பிழைத்ததாக வரலாறு இல்லை. உலக வரலாறை கொஞ்சமாவது திமுக காரர்கள் படித்தார்கள் என்றால் நான் சொல்வதை புரிந்து கொள்வார்கள். மண்ணிலும் பொன்னிலும் கை வைத்த எந்த அரசும் தப்பி பிழைத்ததாக வரலாறு இல்லை. முப்பத்தி நான்கு ஆண்டுகள் மேற்கு வங்கத்தை முடிசூடா மன்னர்களாக ஆண்ட, திரும்ப திரும்ப ஐந்து ஆறு தேர்தல்களில் வெற்றி பெற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்று மேற்கு வங்கத்தில் துடை தெரியப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், virtually they are wiped out. எதனால் தெரியுமா? நந்திகிராம் சிங்கூரில் அவர்கள் செய்த அட்டூழியங்களால். திரும்ப திரும்ப ஏன் ஜெயிச்சாங்க தெரியுமா? நிலமற்ற ஏழைகளுக்கு உபரி நிலங்களை பிரித்து கொடுத்தார்கள். எழுபத்தேழில் இடதுசாரி முன்னணி ஆட்சி அமைந்து சிபிஎம்க்கு தான் அதிகமான எம்எல்ஏஸ். அதில் ஜோதிபாசு தலைமையில் அமைச்சரவை அமைந்த பிறகு எழுபத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு வரைக்கும் புத்ததேவ் பட்டாச்சாரியா தொண்ணூத்தொம்போது ரெண்டாயிரத்தில் ஆட்சிக்கு வராரு. ஜோதிபாசு உடல்நிலை குன்றிய பிறகு அந்த இருபத்தி மூணு ப்ளஸ் நாலு ஒரு இருபத்தெட்டு ஆண்டுகள் நிலமற்ற ஏழைகளுக்கு உபரி நிலங்களை பிரித்து கொடுக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஆறு ஏழில் நந்திகிராம் சிங்கூர் கார் தொழிற்சாலைக்காக, நந்திகிராம் கார் தொழிற்சாலைக்காக அந்த உள்ளூர் மக்களுடைய விருப்பத்துக்கு எதிராக, இப்போ எப்படி பரந்தூரில் பண்ணுறான், அந்த மக்கள் நிலத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லும்போது போலீஸை வச்சு அடித்து துப்பாக்கி சூடு நடத்தி நூற்றுக்கணக்கான விவசாயிகள் கொல்லப்பட்டார்கள்.
பரந்தூர்ல
அந்த தான் மம்தா பானர்ஜி வளர்றாங்க. பதினொன்றில் தோற்கடிக்கப்படுகிறது சிபிஎம். எதனால் தெரியுமா? எது உன்னுடைய பலவீனம் பலமாக இருந்ததோ அதுவே உன் பலவீனமாக மாறுச்சு. நிலமற்ற ஏழை தொழிலாளர்களுக்கு நிலத்தை பிரித்து கொடுத்தா வேறு பெரிய இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டே வெஸ்ட் பெங்காலில் கிடையாது. நீங்கள் ஒன்றும் இல்லை, வெஸ்ட் பெங்காலில் ரெண்டாயிரத்தி பதினொன்று நிலமை கல்கட்டா ஏர்போர்ட்லேருந்து நீங்கள் காரில் ஏறி கல்கட்டாலேருந்து எதிர் திசையில் நகர்ந்து போகிறீங்கன்னா நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுக்கு முன்னால் இருக்கீங்களா பின்னால் இருக்கீங்களான்னு தெரியாது. அந்த அளவுக்கு வறுமை கூத்தாடுவதை உங்கள் கண்ணால் காண்பீர்கள். வளர்ச்சி என்பதே இருக்காது.
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தோத்ததுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கொடுத்த நிலத்தை திரும்ப வாங்கினாங்க. இன்னைக்கு வரைக்கும் மூணு தேர்தலில் படுதோல்வி, வைப்ட் அவுட், துடைத்தெறியப்பட்டிருக்கிறார்கள். யார்? முப்பத்தாறு வருஷம் ஆண்ட கட்சி. இதுலேருந்து கிடைக்கிற பாடம் என்னன்னா, மண்ணிலையும் பொண்ணுலையும் கை வச்ச அரசுகள் தப்பி பிழைத்ததா வரலாறே கிடையாது. பரந்தூர் விமான நிலைய திட்டத்தில் இந்த பாடத்தை தான் திமுக சிபிஎம்மிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். நந்திகிராம் சிங்கூரில் நடந்தது பரந்தூரில் உங்களுக்கு பரந்தூரை வைத்து தமிழ்நாட்டில் நடக்காதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. இது பரந்தூர் மட்டும் இல்லை, மேல்பாதியில் என்ன நடந்தது? மேல்பாதியா மேல்மாவா? அந்த சிப்காட்டுக்காக மேல்மால சிப்காட்டில் ஏழு விவசாயிகள் மீது நீங்கள் குண்டர் சட்டம் போட்டீங்க.
ஆ மேல்மா மேல்மா விவசாயிகள்.
மேல்மாவில் மோடி கவர்மெண்ட் செய்யாத அட்டுழிய விவசாயிகள் மீது குண்டாசு போட்டீங்க. அப்புறம் கடைசி நேரத்தில் கோர்ட்டில் வரும்போது அதை வாபஸ் வாங்கினீங்க. எட்டு வழி சாலை, காட்டுப்பள்ளி போட்டு, இந்த மாதிரி அடுக்கிக் கொண்டே போகலாம். நந்திகிராம் சிங்கூரை பார்த்து திமுக பாடம் கற்றுக்கொள்ளவில்லை என்றார் வரலாறு திரும்பும். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மேற்கு வங்கத்தில் என்ன நடந்ததோ அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக நடக்கும். ஆகவே இதை வந்து ஒரு இது வந்து ஒரு பர்சனல் வெண்டேட்டால பேசுகிறதாலாம் நினைக்காதீங்க. I'm sorry, எனக்கு யார் மேலேயும் பர்சனல் வெண்டேட்டா கிடையாது. லேண்டு வந்து ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ. மறு மறுபடியும் சொல்கிறேன், மண்ணிலையும் பொண்ணுலையும் கை வச்ச அரசுகள் வரலாறு நெடுக்க பார்த்தீங்கன்னா மக்களால் துடைத்தெறியப்பட்டிருக்கிறார்கள். நம் காலகட்டத்தின் உதாரணம் நந்திகிராம் அண்ட் சிங்கூர். புரிய வேண்டியவர்களுக்கு இது புரிந்தால் அவர்களுக்கும் நல்லது, திமுகவுக்கும் நல்லது.
மிக்க மகிழ்ச்சி சார். இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி.